பச்சையிலை வாவை கொண்டார், பச்சையிலை வாவை கொண்டா பரமனார் எருந்தேறி.
ஏய், ஆமாம் ஆமா.
ஏன்னா திருபுரத்தை எரிக்க வேண்டும்.
ஆஹா, திரிபுரத்தை எரிக்க வேண்டும்.
எப்படி திருபுரத்தை வளர்ந்த அசுராதிகள் எல்லாம் வாழ்கின்றன.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அசுராதிகளை நாம் எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படி என்று சிவபெருமானிடம் தேவா தேவர்கள் திருமூர்த்தி அவர்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிமார்கள், திருடு கருகாதர்கள், சித்தியாதவர், ஆகாயவாணி, பூமாதேவி, உயிரை குடி யமதராஜன், உயிர் ராம பிரம்மதேவன், ஆக்கிரமித்தல் படைத்தல் சிசுசம்ஹார படைப்பு, அலைமகள் மலைமகள் கலைமகள் அப்படி சொல்லி ஆனே முப்பத்தி முக்கோடி தேவரும் ஒன்றாக சார்ந்து இந்த அசுராதிகள் தொல்லை தாங்க முடியல.
ஏய், அழிக்க வேண்டும் ஆஹா. ஆமாம். ஆஹா. ஏய், ரிஷிமார்கள், ஆமா. ஏய், ஆஹா. ஆமாம். பிரம்மதேவன், கலைமகள், ஆஹா. சார்ந்து அசுராதிக தொல்லை தாங்க முடியல, எப்படியாவது அழிக்க வேண்டும்.
ஆமா அப்பா சிவபெருமானே, நீங்க இல்லை என்றால் ஒரு அணுவா செய்யாது.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா யானை முதல் எறும்பு கடை என்னால ஜீவ கொடி பகலுக்கும் ஊர்வன பரப்பன நடப்பன கல்லுள்ள தேரைக்கும் கல்லுள்ள சிசுக்குமே படியளக்கக்கூடிய முக்கள் படத்த பரவங்கள் நீங்க தான்.
ஆஹா. ஆமாம். முக்கள் படைத்த பரமக்கடவுள்.
ஆமா, உங்களை மீறி எதுவும் நடக்காது அப்படின்னு சொன்னா அப்படியே நல்லது என்று சொல்லும்படியான எம்பெருமான் நாராயண ரதம் ஓட்ட சொல்லும்படியான நாம பிரம்மதேவன் முதல்ல நிக்க எம்பெருமான் சொல்லும்படியான சிவபெருமானாகப்பட்டவர் வில்லியந்து வருகின்றார்.
ஆமாங்க. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமாம். வில்லேந்து வருகின்றார்.
ஆமா, வில்லியந்து வரும் தருவாதிலே பார்த்தார் ஆனனாகப்பட்டவன்.
ஆமாங்க. ஏய், ஆஹா.
ஏன்னா இந்த விநாயக பெருமான நம்ம மதிக்கல.
ஏய், ஆமா ஆமா ஆமாப்பா.
சொல்லும்படியான அச்சரப்பாக்கம்.
அச்சர பார்க்கும்.
ஆமா, அச்சரப்பாக்கம் செல்ல வேண்டும்.
ஆஹா. ஆமாம்.
அச்சரப்பாக்கத்தை சார்ந்தாதான் அண்ணனை போக முடியும் திருப்பதி தெரிக்க.
ஆமாங்க.
அப்ப வரும்போது அந்த தேராகப்பட்டது உள்ளே அமர்ந்து விட்டது.
ஏய், ஆஹா. அமர்ந்து விட்டது.
ஆமா, உள்ளே உட்கார்ந்த உடனே என்ன ஆகி போச்சு?
ஆஹா. ஏய், தேர் புறப்படல.
ஆஹா, தேர் புறப்படலையே, காலங்கடை திருப்பதி எரிக்கணும் அப்படின்னு பார்த்தா பச்சை இலை பாவை கொண்டா பரமனார் எருந்தேறி
ஆமாங்க. எரிக்க வேண்டும் ஆஹா. விநாயகா.
அந்த சொல்லுபடியான அந்த சக்கரத்தை இரண்டாக நாளாக பிளந்திருந்தார்.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
யாரு?
விநாயக பெருமான்.
விநாயகர் பெருமான்.
ஆமாங்க.
ஏன்னா நம்ம தான் முதல் கடவுளாக அமர்ந்திருக்கின்றோம்.
ஆஹா. ஆமாம்.
இந்த முதல் கடவுளாக இருக்கும் பொழுது நம்மளை மதிக்காத போறான்னு சும்மா விடலாம் விட முடியுமா அப்படின்னு பார்த்தா
நம்மளே மதிக்காம போனாங்களே, இவங்களை போக விட முடியுமா? முடியவே முடியாது. ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு ஒரு பாட்டு இருக்கு, சொல்ற நேரம் அவசரப்படாத. ஏன்னா யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க, அங்கேயே இருக்கட்டும், நான் உனக்காக வச்சிருக்கிறேன். சரி, ஆ உன்கிட்ட முன்னால் கொடுத்தது இப்போ தான் முன்னாடி எடுத்து வீட்டுல கொடுத்துருவாங்களா மாதிரியா? அப்படி இருந்தாலும் ஆடவளாகப்பட்டவன்
ஆ. ஆஹா.
அப்படி என்று சொல்லபடி ஆனே ஆடவளாகப்பட்டவன் என்ன செய்கின்ற உலகமெல்லாம் போட்டக்கூடிய பச்சையிலை பாவை கொண்டா பரமனார் இருந்தேரு அஞ்சு பேர் ஆணி வேர் ஆக்கினாய் மாயையாலே ஒப்பியே தேவர்கள் பார்த்தார், விட்டு வசித்தார்.
ஆ. ஆமாம். ஆஹா. ஏய், விநாயகா. ஆமாம் ஆமாம் ஆமா. ஏய், ஆஹா.
நாராயணா, ரதத்தில் யார் இருக்கிறது?
ஏய், யாருங்க?
எம்பெருமான் நாராயண வெளியே இருக்கின்றார்.
நான். ஆமா ஆமா ஆமா.
நாராயண அமர்த்தி காய்க்கின்றார்.
ஆஹா.
மைத்துனா, ஏன் ரதமா அவரது கீழே உட்காருது, என்ன காரணம் அப்படி சொன்னா.
ஏய், உட்காருதியா? ஆஹா. ஆமாங்க.
மைத்துனா, சொல்லும்படியான நம்ம பிள்ளை பெரிய பிள்ளை இருக்கான்.
ஆமா ஆமா ஆமாப்பா.
யாரு?
விநாயகர்.
ஆமா, அவனை மதியாத வண்ணமாக நம்ம வந்ததுனாலே வச்சான் வேலை நம்மளுக்கு.
அவனை மதிக்காத வந்து விட்டோம். ஆமா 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 ஆமா.
நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொன்னா எங்கதான் விநாயகனை கூப்பிட மாட்டார்.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா.
கூட்ட உடனே அந்த தேராபுரத்து எப்படி அமர்ந்துதான் இந்த திருமணத்தேரிக்கு போகும்பொழுது அந்த எலி ஆசர் ஆமா பெருசாலை அழைத்து அந்த தேராபுரத்து எங்க ஓடிக்கின்றதோ தேர் சொல்லும்படியான அந்த எலி என்ன பண்ணும்?
ஏய். ஏய். ஆமாம். பெருச்சாளி. ஆமாங்க. ஆஹா. ஆமாம். ஆஹா, கீழே நோண்டிட்டு போங்க.
உள்ளதான் பலன் உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
பலன் ஒன்று எப்படியா போட்டா பாட்டோட அடிச்சு ஓடிச்சாலும் சரிதான், எப்படி போட்டு அடைச்சாலும் சரிதான், அந்த எலி வேலை எலி காட்டுன்னு தான் இருக்கும்.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
என்ன சொன்னார்? அந்த ரதம் ஓடக்கூடாது போய் நிறுத்துன்னு சொன்னா எலி நிறுத்திடுது.
ஆமாங்க.
எப்படியாச்சு?
எலி நிறுத்தி விட்டது.
ஆமா, எலி நிறுத்திடுது.
ஆஹா. ஆமாங்க.
நிறுத்துற உடனே என்ன ஆகி போச்சு?
ஏ.
ஆ இவன் தான் வச்சா நம்மளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க?
ஆமா ஆமா ஆமா. ஆஹா. ஏ.
ஆனந்தத்துல ஓடுறார்.
ஆஹா.
ஓடி உடனே நான் வரமாட்டேன்.
ஏ. நான் வரமாட்டேன்.
அங்கதான் இவர் என்ன பண்றாரு தெரியுமா?
நீங்க தான் என்ன மதிக்காத போனீங்கல்ல, இப்ப ஏன் நான் வரணும்?
ஆமா, சரி, உனக்கு என்ன செய்தாலும் என் கிட்ட வருவேன்.
ஆ. எனக்கு என்ன செய்யணும்னா மூணு கண்ணு உள்ளே ஒரு உயிரை படைக்க வேண்டும், ஒரு உயிரை கொடுக்க வேண்டும்.
சொல்லும்படியான மூன்று கண்கள் உள்ள
ஆமாம். ஆமாங்க.
அதை ஒரு உயிராக படை பலி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான்.
பலி கொடுக்க வேண்டும். ஆமாங்க.
மூன்று கண்ணு யார் யாருக்கு இருக்கு?
யாருக்கு இருக்கு?
சிவபெருமானுக்கு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சிவபெருமானுக்கு மட்டும்தான் மூன்று கண்ணு இருக்கு.
ஆமாங்க.
பெற்ற தாய் தந்தை சொல்லியா தந்தைக்கு இந்த உலகத்துக்கெல்லாம் தந்தையாக உலகமுடியான பரமகளை சிவபெருமான்.
ஆஹா. முக்கள் படைத்த பரமக்கடவுள். ஆமாங்க.
அவரை பலி கொடுத்த ஆனால் இந்த உலகம் தாங்குமா?
ஆஹா.
தாங்குமா?
தாங்காதுங்க.
தாங்காது.
ஆஹா.
அது வழிபட வண்ணமாகவே என்ன செய்யறாங்க?
ஏய்.
ஒரு தேங்காய் எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த தேங்காய் எடுத்து அப்ப தேங்காய்க்கு ரெண்டு கண்ணு தான்.
ஆஹா. இரண்டு கண்கள்.
ஆமா, அதுல ஒரு பொய் கண்ணு வைக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
யாரு?
தேங்காய்க்கு.
ஆமா, தேங்காய்க்கு ஒரு பொய் கண்ணு.
ஆஹா.
இன்னும் அந்த பொய் கண்ணை வச்சு கைத்துறோம்னா அது இன்னொரு கண்ணு உள்ள போகும்.
ஆமாங்க.
அந்த பொய் கண்ணை வைத்திருக்காங்க.
ஆமா ஆமா. ஏய்.
பொன்கை பொய்கை வைத்து இவருக்கு மூன்று கண்ணு உள்ள தேங்காய் இருக்கு.
ஆஹா. ஆமா.
தேங்காய் உள்ள இருக்க விசேஷ வேத வாதம் எல்லாம் உண்மையா இருக்குமா?
ஆஹா.
தேங்காயில மட்டும்தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா ஒரு வீட்டுல போய் உடச்சால தேங்காய் அழுகிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாங்க.
அதை வச்சு தான் பார்ப்பாங்க.
ஆஹா.
அந்த மாதிரி சூர தேங்காய்னு சொல்ல முடியான இந்த விநாயகர் பெருமானுக்கு அது தேங்காய் எடுத்து அடிச்சு ஒரு தேரு.
ஏய். ஆஹா. மூன்று கண் உள்ளே ஒரு தேங்காய் எடுத்து அடுத்தார்கள்.
ஆமா, எடுத்து அடித்த உடனே பலியாக என்ன ரெண்டா வெட்டிட்டு போறதானே வெட்டி செதறு தேங்காய் போச்சான்.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா.
போனே தேரா அவளை புறப்பட்டுச்சான்.
புறப்பட்டுச்சு.
பச்சையிலை கொண்டா பிரபலார் இருந்தேறி நீ அச்சிவேராக்கினாய் மாகையாலே ஒப்பிய தேவர்கள் முனை வேட்டி ஒரு தேங்காய் உடைத்த போது எப்பல்லவோ எழுப்பினார் ஈசன் தேரே, எங்கள் ஈசன் தேரே.
விநாயகா. ஏய். ஆமா ஆமா ஆமா. ஏய். எப்பல்லவோ எழுப்பினார் அருள் தரும் ஈசன் தேரே, ஈசன் தேரே.
பாபா கஜமுகானி பரமருள பாபா கஜமுகானி,
பாபா கஜமுகனே வரமருள பாபா கஜமுகனே,
பாபா கஜமுகானி பரமருள பாபா முகனே பாபா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே. கந்தருக்கு முன்பிறந்த விநாயகனே கற்பகமே பிள்ளையாரே விநாயகனே.
போடு போடு
கந்தர் கந்தருக்கு முன்பிறந்த விநாயகனே கற்பகமே பிள்ளையாரே விநாயகனே. ஆறாத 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 விளையாடும் நாயகனே, ஆறாத விளையாடும் நாயகனே, ஐந்தெழுத்தில் மந்திரத்தில் அமர்ந்தவனே.
விநாயகா.
பாபா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே, பாபா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே. அப்படி திரும்பி ஆனே முந்திமுறாக விநாயகர் பெருமான் அழைத்தோம்.
ஏய், ஆமா ஆமா ஆமா.
இப்ப யார் அழைக்க வேண்டும்?
ஆஹா,
ஏன்னா அண்ணன் ஆயிச்சா தம்பி கோவம் வந்துடும், தம்பி ஆயிச்சா அண்ணன் கோவம் வந்துடும்.
கோவம் வந்துரும்.
யார் அழைக்க வேண்டும்?
முருகப்பெருமானே.
ஆமா, முருகனான் பழனிமலை மலை.
ஆமாங்க. ஏய்.